கீர்த்தனா தொட்டதில் கௌதமின் உடம்பில் புதுவித உணர்வு, மின்சாரம் தாக்கினார் போல. என்ன சார் பார்த்து வரக்கூடாதா? நான் தாங்கி பிடிக்கலன்னா உருண்டு உருண்டிருப்பீங்க, மண்டை உடைந்து போயிருக்கும். பதற்றமாய் மூச்சு வாங்கி சொன்னாள். அவள் குரல் இனிமையாய் கீதமாய் அவன் செவிகளில் ஒலிக்க, பிடிமானத்திற்காக அவள் தோளை பற்றி இருந்தவன் அவளை விடுத்து தன்னை சமாளித்து நின்றான். Thanks thanks மா என்று கூறினான். It's okay, வேகத்தை விட விவேகம் பெட்டர் சார் என்று சொல்லி அவள் அவனை ஒதுக்கிவிட்டு சென்றாள். கௌதம் வேகமாய் படிகளில் தாவி குதித்து ஓடி வந்ததாக நினைத்து அவள் கூற, தன் இயலாமையை நிஜத்தை சொல்ல முடியாமல் தவித்து நின்றான் கௌதம். சில வினாடிக்கு பிறகு அவள் யார் என்ன என்று அறிய நினைத்து, மிஸ் மிஸ் உங்க பேர் என்ன என்று இவன் கேட்டது காதில் விழாமல் அவள் செல்ல, அவளின் இடை அசைவில் அவளின் நீண்ட முடி மயில் தோகையாய் நாட்டியமாட வைத்த விழி வாங்காமல் அகற்றாமல் பார்த்து கொண்டே இருந்தான். பின்னால் இதனால் வரப்போகும் விபரீதம் அறியாமல். காரில் வீடு திரும்பிய போது விஜயலட்சுமி செல்வத்திடம் ஓயாமல் அந்த ஸ்கூட்டி பெண்ணின் அழகையும் சேவை மனப்பான்மையையும் சாமர்த்தியமான பேச்சையும் அவளின் துரு துருப்பையும் மிதமிஞ்சிய சுறுசுறுப்பையும் புகழ்ந்து கொண்டே வந்தாள். கௌதமோ தன்னை கீழே விழாமல் தாங்கி பிடித்து அவளின் விழிகளில் விழ வைத்து அவனை விழிகளில் சிறைப்படுத்திய பெண்ணை பற்றியே நினைத்து கொண்டு வந்தான். இரவு சரியாகவே தொண்டையில் உணவு இறங்கவில்லை. அவளின் நினைவு அவனை வாட்டி எடுத்தது. அம்மா எனக்கு பசிக்கல, அசதியா இருக்கு, நான் போய் படுத்துக்கிறேன் என்று கெஞ்ச, சரி படியேறியது காலெல்லாம் வலிக்கும், அப்படியே கொஞ்சம் தைலம் தேய்ச்சிட்டு படுத்துக்கப்பா என்று அம்மா கூறியதற்கு பதில் கூறாமல் மாடியில் தனது அறையை நோக்கி சென்றான். என்னடி என் பிள்ளை கோயில்ல இருந்து திரும்பியதுல இருந்து சரியா இல்லையே, பேய் அரைஞ்சா போல இருக்கானே, ஏதோ சிந்தனையில இருக்கிற மாதிரி தெரியுதே. உடல் அசதியில அப்படி சோர்ந்து தெரியுறான், ஒன்னும் இருக்காது. எனக்கும் ரொம்ப முடியலங்க, நான் போய் படுத்துக்கிறேன், சீக்கிரமே நீங்களும் வந்து படுங்க என்று கூறிவிட்டு படுக்கை அறையை நோக்கி சென்றாள். கௌதம் மாடிக்கு போய் கட்டிலில் விழுந்தாலும் உறக்கம் உறங்கவே முடியவில்லை. உடல் அசந்து விட்டது. ஆனால் மனம் முழித்து கொண்டு துள்ளி குதித்து மகிழ்ச்சியில் உடலை உறங்கவே விடவில்லை. சதா அந்த முகமும் கண்ணும் அவன் எதிரில் வந்து வதைத்தது. எழுந்தான். பால்கனிக்கு சென்று வானவெளியை வெறித்தான். கண் சிமிட்டும் நட்சத்திரங்களை பார்த்து ஏக்க பெருமூச்சு விட்டான். இது என்ன புதுவித அவஸ்தை! அவனும் பார்க்காத அழகிகள் இல்லை. அந்த பெண்களையெல்லாம் பார்த்தபோது ஏற்படாத புதுவித உணர்வு, பதைப்பு, சந்தோஷம் இந்த பெண்ணை கண்டபோது மட்டும் ஏன் ஏற்பட வேண்டும்? ஏய் பெண்ணே, நீ தொட்டதும் உடலெல்லாம் மின்சாரம் பாய்ச்சிய புதுவித அனுபவம் ஏன் ஏற்பட வேண்டும்? அப்படி என்ன அந்த கண்களுக்கு மாயம் இருக்கிறது? ஒரே பார்வையில் உன் விழிகளில் விழ வைத்து விட்டாயே. அந்த கண்களுக்கு மட்டும் என்னை அப்படியே கட்டி போடும் சக்தி. அப்படி ஒரு வித்தை எப்படி வந்தது? இதுவரை எப்பேற்பட்ட அழகியையும் கண்டு மயங்காத மனது மாயமாய் உன்னை கண்டவுடன் விழுந்து விட்டதே உன்னில். என்னை ஒரே பார்வையால் விழ வைத்த நீ யாரடி? ரதியே, நீ நல்லவளா கெட்டவளா? நீ எங்கே இருக்கிறாய்? உன் உன் முகவரி தெரியாமலேயே உன்னுள் தொலைந்து விட்டேனே. என்னுள் பூகம்பத்தை ஏற்படுத்தி உன்னில் என்னை புதைத்து விட்ட பூவே, நீ எங்கே அடி இருக்கிறாய்?
என்னுள் என் அனுமதியே இல்லாமல் ரகசியமாய் புகுந்து என் இதயத்தை கசக்கி பிழிகிறாயே அரக்கி, இது நியாயமா? என் சுவடே இல்லாமல் தெரியாமல் உன்னுள் தொலைந்து போனேனே, அது உனக்கு தெரியுமா? உன் பார்வை ஒரு வரமாய் எனக்கு மீண்டும் கிடைக்க தவமாய் தவமிருக்கிறேனே, அது உனக்கு தெரியுமா? உன்னை திரும்பவும் காண்பேனா என் கண்ணம்மா? தினமும் காரில் செல்லும் போதும் ஆபீஸ் விட்டு திரும்பும் போதும் சாலையின் இரு மருங்கிலும் அவளை தேடுவான். ஆபீஸ் விட்டு வரும் பெண்கள் கூட்டங்களில் கண்ணை விட்டு அலைமோதுவான். அவளை காணாமல் தினமும் தவியாய் தவித்தான். கடைசியில் ஒவ்வொரு நாளும் ஏமாற்றத்திலும் ஏக்கத்திலும் அவஸ்தையிலுமாய் கழித்தான். இதென்ன பைத்தியக்காரத்தனம்? ஒரு நிமிடமே பார்த்த பெண் இவ்வளவு அவஸ்தையை வேதனையை கொடுப்பாளா? அவன் தன்னையே நினைத்து வெட்கப்பட்டான். ஒரு நாள் ஆபீஸிற்கு ஆபீஸிலிருந்து வீட்டிற்கு சீக்கிரமே வந்து விட்டான். அம்மாவுக்கு ஆச்சரியம். என்னப்பா கௌதம் என்று கேட்க, சீக்கிரமே வேலை முடிஞ்சிடுச்சுமா, அதான். ஏன் நான் சீக்கிரமே வரக்கூடாதா? அம்மா கவலையாய் கூறினாள். என்னடா பேசுற, காலையில போனா நைட்டு பத்து பன்னெண்டுன்னு வீடு திரும்புற, இதுல பத்தாயிரத்துக்கு கருத்தரங்கு அது இதுன்னு கிளம்பிடுற, உன்னை கண்குளிர பார்க்கவே எப்போதடா ஞாயிறு வரும்னு ஏங்குவேன். இதுல வேற கொஞ்ச நாளா உன் முகமே சரியில்லை, சதா யோசனையா ஏதோ பறி கொடுத்ததை போலவே தெரியுற. ஏன் கௌதம் உடம்பு சரியில்லையா? இல்ல பிசினஸ்ல ஏதாவது பிரச்சனையா? என்கிட்ட சொல்லக்கூடாதாப்பா? கவலையாய் கேட்டாள். அதெல்லாம் ஒண்ணுமில்லம்மா, நீ ஏன் ஏதாவது போட்டு உன்னை வருத்தி கொள்ளாத. உன் பிள்ளை பிசினஸ் சிங்கமாக்கும். மீசையை முறுக்கி விட்டு காட்ட விஜயலட்சுமி சிரித்து விட்டாள். சரி சரி, நீ போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா, உனக்கு பாதாம் பாலும் சமோசாவும் எடுத்துட்டு வரேன் என்று அவள் உள்ளே போக கௌதமிற்கு உடம்பெல்லாம் கசகசக்க குளித்து வேற்று உடை மாற்றி வந்து உட்கார்ந்து டிவியை போட்டு சேனல் மாற்றி சேனலாய் வைக்க எதுவும் பிடிக்காமல் போகவும் சன் மியூசிக் போட்டான். ஆறு மணிக்கு வரும் அன்பே அன்பே லைவ் ஷோ. காதலர்கள் மட்டுமே கலந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சியை நான்கைந்து நான்கைந்து முறை பார்த்திருக்கிறான். நீங்க யாரை காதலிக்கிறீங்க? அவங்கள எங்க பாத்தீங்க? பேர் என்ன? அவங்களுக்கு உங்களுக்கு அவங்க மேல எப்படி எதனால காதல் வந்தது என கேட்பதையும் அதற்கு பதில் அளிப்பவர்களையும் முட்டாள்கள் என திட்டுவான். அந்தரங்கத்தை அரங்கேற்றும் அற்பர்கள் என்று நினைப்பவனுக்கு இந்த லைவ் ஷோ இன்று சுவாரஸ்யமாக இருந்தது. அவன் கை தானாகவே தனது செல்லை எடுத்து நம்பரை ட்ரைஸ் பண்ணியது. உடனே லைனும் கிடைத்தது. ஹலோ, இது அன்பே அன்பே நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கு பெற்றதற்கு சந்தோஷம். நீங்கள் யார் பேசுறது? யார் பேசுறது? ஹலோ ஹலோ, லைன்ல இருக்கீங்களா? எதிர்முனையை காம்பியர் கொஞ்ச ஒரு வழியாய் சமாளித்து பேசினான். ஹலோ, உங்க பேர் சொல்ல முடியுமா? சாரிங்க. ஓகே, எங்க இருந்து போன் பண்றீங்கன்னு சொல்லலாம்ல சார்? சேலம் மாங்கனி நகரா? என்ன பண்றீங்க? பிசினஸ். எங்க கம்பெனி விளம்பரங்கள் உங்க சேனல்ல நிறைய வரும். ஆனா என்ன வெளிப்படுத்திக்க விரும்பல. பெரிய பிசினஸ் மேன்னு சொல்லுங்க. உங்க பிஸியான நேரத்துல எங்க நிகழ்ச்சியெல்லாம் பார்க்க கூட நேரம் இருக்குமா? காம்பியர் தேவையில்லாமல் சிரிப்புடன் கேட்க, பொய் சொல்ல மாட்டேன், இது வரைக்கும் நாலஞ்சு முறை மட்டுமே பார்த்திருக்கேன். ஓகே, நீங்க யாரு லவ் பண்றீங்க? அந்த லக்கி கேர்ள் யாருன்னு சொல்ல முடியுமா? அவ பேரெல்லாம் தெரியாது, கொஞ்ச நாள் முன்பு பார்த்தேன். ஒரே பார்வைதான், ஒரு நிமிடம் கூட அவளை பார்க்கல. அவளை திரும்ப திரும்ப என் வாழ்நாள் முழுக்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. பிசினஸ்ல என் மனச முழு மூச்சா செலுத்தி இருந்தவன ஒரே பார்வையால வீழ்த்தி விட்டாள். அவளை காண்பேனா மாட்டேனா தெரியலம்மா. கவலையே படாதீங்க சார், உங்கள் நெஞ்சிலும் நினைவிலும் நின்றவர்கள் திடீரென கண்முன்னே வந்து நிற்பார்கள். அவர்களை விரைவில் காண இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். என்ன பாடல் வேண்டும்? யாருக்கு பிரசன்ட் பண்ணலாம்? அந்த முகவரியே தெரியாமல் என்னுள் நுழைந்த என்னவளுக்காக பார்த்த முதல் நாளே சாங் வேண்டும். பாட வருமா? பிளீஸ் பிளீஸ் பாடுங்களேன். அவன் பாட, ஆ ஸ்வீட்டா சூப்பரா இருந்தது சார் உங்க வாய்ஸ். நீங்க கேட்ட அந்த பாடல் வந்துட்டே இருக்கு, கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. பாய். நாட்கள் செல்ல செல்ல அவளை இனி எங்கே காணப்போகிறோம் என்று மனதை திடப்படுத்தி கொண்டு எக்கச்சக்கமான வேலையின் சுமையால் அவளை மறந்தே விட்டான். அவனின் முன்பு வந் அவள் வந்து புயலாய் பூகம்பமாய் தாக்கப் போவது தெரியாமல். மொட்டை மாடியில் வெறும் தரையில் படுத்து வானத்தில் உள்ள நட்சத்திர கூட்டங்களையும் நிலவையும் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தவளை, கீர்த்தனா இங்க வாமா என்று குரல் கேட்டு எழுந்து போனாள். அப்பா வந்தாச்சு, சாப்பிட வாமா என்று தமிழ்ச்செல்வி அழைக்க ஓடிப்போய் டைனிங் டேபிள் முன்பு அமர்ந்து தட்டில் விழுந்த இட்லியை வேகமாய் உண்டாள். கீர்த்தி, பசிச்சா சாப்பிடுறதுக்கு என்னடா, எனக்காக எதுக்காக பட்டினி இருக்கணும்? இனிமேல் இது போல முட்டாள்தனமான வேலையெல்லாம் செய்யாத. ஏய் தமிழ், உனக்கு எங்கடி போச்சு புத்தி? அவளை சாப்பிட வச்சா என்னவா? இப்போ திருப்தியாடி? எனக்கு இவர்கிட்ட இருந்து திட்டு வாங்கி வைக்கலன்னா உனக்கு தூக்கமே வராதே என்று அவளை பார்த்து எரிந்து விழுந்து விட்டு கணவனை பார்த்து கூறினாள். நான் சொன்ன அவ கேக்கல, உங்களுக்கெல்லாம் நான் எலப்போம் என்று கண்ணீர் சிந்த, சரி சரி கண்ணீர் விட ஆரம்பிச்சிடாத, எங்களுக்கெல்லாம் நீச்சல் தெரியாது என்பதை மனதில் வைத்துக்கொள். என்னடா கீர்த்தி? அப்பா ஜோக் அடிக்க, அம்மா நாளைக்கு விடியற் காலையில எழுந்து எனக்காக வேகமா சமைக்கணும்னு அவசியம் இல்ல கீர்த்தனா கூற, அப்பாவும் அப்பாவும் அம்மாவும் புரியாமல் பார்க்க, ஏன் கீர்த்தனா ஆபீஸ்ல என்ன லீவா? இல்லம்மா, வேலையை ராஜினாமா செய்துட்டேன் சாதாரணமாக கீர்த்தனா சொல்ல அம்மா தான் வேகமாக கத்தினாள். என்னடி இது, ஒரு இடத்துல நிலைச்சு நிக்காம இருந்தவ ஏதோ ஒரு வருஷமா இந்த கம்பெனில குப்பை கொட்டுறாளேன்னு நேத்துதான் நினைச்சு சந்தோஷப்பட்டேன். என் பாழா பொண்ணு நினைப்புல மண்ணள்ளி போட்டுட்டியேடி என தமிழ்ச்செல்வி புலம்பிக் கொண்டிருக்க, ஏய் தமிழ், உன் புலம்பல நிறுத்துடி, நம்ம பொண்ணு காரண காரியம் இல்லாம எதுவும் செய்ய மாட்டா. என்னடா அம்மா ஏன் இப்படி செய்தாய் என்று அப்பா மெதுவாய் கேட்டார். பின்ன என்ன டாடி, இவ்வளவு நாட்களாய் அங்கே நடக்கும் அக்கிரமங்கள் தெரியல. நேற்று எம்டியோட பிஏ லீவ், அதனால் என்னை அழைத்து என்னிடமே சில பொய்க்கணக்குகளை கூறி கம்ப்யூட்டர்ல டைப் பண்ணி எடுத்துட்டு வர சொல்றான். அங்க அங்கே விற்பனை அமோகம், லாபம் எக்கச்சக்கம். ஆனால் அதில் அதில் பாதியை கூட காட்டல. கேட்டா அரசுக்கு வரி கட்டியே முடியலன்னு பாடுறான். இது அப்பப்போ வரி ஏய்ப்புக்காக நடக்கும் போல, எனக்கு தெரியல. என்னையே அப்படி ஒரு திருட்டுக்கு துணை போக சொன்னா எனக்கு பிடிக்குமா? உடனே போய் ராஜினாமா கடிதம் டைப் பண்ணிட்டு வந்து முகத்துல விட்டெறிஞ்சிட்டு வந்துட்டேன் அவள் கூறி முடித்தாள். வியாபாரம் செய்யறவங்க அப்படி இப்படின்னு இருப்பாங்கதான். அதையெல்லாம் கண்டும் காணாமலும் போகாம திடீர்னு ராஜினாமா செய்துட்டு வந்தா நல்லாவா இருக்கும்? அம்மா வெடித்தாள். சரி விடு தமிழ், அவளுக்கு இந்த பொய் குறுக்கு வழியெல்லாம் பிடிக்காது. என் பொண்ணை அப்படியா வளர்த்திருக்கேன்? என் பொண்ணு நேர்மையின் நியாயத்தின் மறுபிறவிடி என்று சொல்லிவிட்டு பெருமையாய் அவளை பார்க்க, போதும் போதும் உங்க பெருமையெல்லாம். அவ சம்பாதிச்சுட்டு வந்து நமக்கு ஒண்ணும் போடல. இவளை நம்பி இன்ஜினியரிங் காலேஜ்ல ஒருத்தி, மெடிக்கல் காலேஜ்ல ஒரு பையன்னு படிக்கிறாங்களே, அவங்களுக்கு எக்ஸாம் ஃபீஸ்னு கூடிய சீக்கிரமே கட்டணுமே, எப்படி கட்டுவா? இவளை இவளை இவ போக்குக்கு விட்டது தப்பா போச்சு, கண்டிச்சு வளர்த்துருக்கணும். சரி சரி, என் சம்பளத்துல சமாளிக்க முடியாது, பிஎஃப் லோன் போட்டு சமாளிச்சிடலாம். உடனே ஒரு வேலையை தேடிக்கொள்ளும் வழியை பார் கீர்த்தி என்று அப்பா கூறினார். இந்த வீட்டை தவிர சொத்துன்னு வேறு எதனா இருக்கா? சேமிப்புன்னு இருக்கா? நகைன்னு ஏதாவது இருக்கா? இவள் விவரம் தெரிஞ்ச நாளில் இருந்து சேமிக்க விடாமல் இவளுக்கு ஃபீஸ் கட்டுவது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் கட்டச் சொல்வாள். சரி, படிச்சு முடிச்சு அஞ்சு வருஷமா சம்பாதிக்கிறா, வீட்டுக்குன்னு ஏதாவது குடுக்கறாளா? இவளுக்கு ஒரு கல்யாணம் காட்சின்னாலும் ஒரு பத்து சவரன் தங்கம் இல்ல இந்த வீட்டுல. என் பெண்ணே தங்கம், அவளை கட்டிக்க எவண்டி தங்கம் கேப்பான்? பொடி போ. எதுவும் வேண்டான்னு நம்ம நிலைமைய நினைச்சு பொண்ணு அழகா பார்த்து வர்றவனையும் தனியா கூட்டிட்டு போய் என்ன சொல்லுவாளோ என்ன கேட்பாளோ, எல்லாரும் பின்னங்கால் பிடரியில் இடிபட ஓடி போயிடுறானுங்க. அப்படி என்ன தாண்டி கேப்ப? கீர்த்தனா அமைதியாய் அம்மாவை பார்த்தாள். எவனோ படிக்க வைக்கிறான்ல, பெத்தவனுக்கு இல்லாத அக்கறையெல்லாம் இவளுக்கு எதுக்கு? எவனோ சின்ன பையன் கூடையில மீன் சுமந்து வித்தா என்னவா, மறுநாளே புதுசா சைக்கிள் வாங்கி கொடுத்துட்டு தான் மறு வேலையை செய்யறா. இந்த தெருவுக்கே இவள் பைத்தியக்காரத்தனம் தெரிஞ்சு அக்கா பென்சில் அக்கா பேனான்னு வந்து நின்னுடுறானுங்க நின்னுடுதுங்க. அம்மா புலம்பிக் கொண்டே போக, ஏய் தமிழ், என் பேத்தியை கரிச்சு கொட்டியது போதும், சும்மா இரு. பாட்டி அடக்க, கீர்த்தனாவிற்கு எது பிடிக்குதோ அதையே செய்யட்டும், நீ கத்தினா நிறுத்திட போறாளா? அவளை அவள் போக்குக்கு விடு, கிருபாகரன் கூறினார். ஆமாம், தாயும் பிள்ளையுமே அவளை கெடுத்து குட்டி சுவராக்குறீங்க. வயசாயிட்டே போகுது, ஒன்னு ரெண்டு இல்ல இருபத்தேழு ஆரம்பம். ஓரளவு வசதியான மாப்பிள்ளைகளே வந்தாலும் ஒருத்தனும் இவளோட போய் தனியா பேசிய பின் திரும்ப மாட்டேன்றானுங்க. அவர்களிடம் என்னதான் கேட்பாளோ? அப்பா பாருங்கப்பா இந்த அம்மாவை, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது. தப்பிக்க எப்போதும் இது போன்றுதான் கூறுவாள்.
நீ உன் புராணத்தை நாளைக்கு ஆரம்பி, என் பொண்ணு தூங்கட்டும், நீ போட செல்லக்குட்டி, அப்பா அனுப்ப நைசாக நழுவி ஓடினாள். மறுநாள் தேவி, மஞ்சுளா, லட்சுமி, சுவாதி என தோழிகள் பட்டாளம். அவர்களும் கம்பெனிக்கு லீவு போட்டுவிட்டு இவளுக்கு கம்பெனி கொடுக்க வந்துவிட்டனர். சிறு வயது முதல் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கும் வரை இணை பிரியாத நல்ல பிரியமான சேவை மனப்பான்மை கொண்ட உயர் தோழிகள். என்னை பற்றி தான் தெரியும் இல்ல, அவன் பொய்க்கணக்கு எழுத சொன்னான். போடா உன் வேலையும் ஆச்சு நீயும் ஆச்சுன்னு வந்துட்டேன். சீக்கிரமே வேலை தேடிக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று தோழிகளிடம் கீர்த்தனா கூறினாள். நல்ல சம்பளம் பதினஞ்சாயிரத்துக்கு மேல இல்லையா? இப்படிப்பட்ட வேலையை திடீர்னு விட்டுட்டு வந்துட்டியே, என் டாடியா இருந்தா வெலாசி எடுத்துருவார் மஞ்சுளா கூறினாள். முனி முடிந்து போனதை பத்தி என்ன பேச்சு, நாமெல்லாம் லஞ்ச் சாப்பிட்டுட்டு எங்க போலாம் கீர்த்தனா கேட்டாள். படத்துக்கு போலாமா கீர்த்தனா? தேவி கேட்க, என்ன படம்? இப்ப வர்ற படமெல்லாம் பார்க்க முடியாவா இருக்கு? செல்வம் தியேட்டர்ல ஏதோ புது புது படம் போட்டிருக்கானா, போலாமா? காதல் காதல்னு எத்தனை விதமான காதலை தான் படம் எடுப்பாங்களோ தேவியை பார்த்து கீர்த்தனா கேட்க, காதலை பற்றி என்னை கேட்டா எனக்கு என்ன தெரியும், மஞ்சுவ கேள், அவளுக்கு தான் காதல்ல அத்துப்படி. என்னை வம்புக்கு இழுக்கலன்னா இவளுக்கு தூக்கம் வராதே. பின்ன நம்ம ஐந்து பேர்ல காதலில் விழுந்தவள் நீதானே, அப்ப காதலை பற்றி உனக்கு தானே தெரியும். காதல் வாசனை எப்படி இருக்குன்னு தெரியாதவங்கள் நாங்கெல்லாம். ஆமாம், சதீஷ் எப்படி இருக்கார்? வேலை ஏதாவது கிடைச்சுதா மஞ்சு என்றாள் தேவி. உம் நான் அவரை பார்த்து ரொம்ப நாளாச்சு. உன் அப்பா பெரிய கோபக்காரர், ஜாதி மதம் பாக்குற குடும்பத்தில் பிறந்துட்டு. ஆமா, உன் காதல உங்க அப்பா ஏத்துப்பாராடி கீர்த்தனா கேட்டாள். பயம்தான், ஏன் தான் காதலிச்சு தொலைச்சேன்னு இப்போ நொந்து போறேன்டி. வேற ஜாதி, வேலை வேற இல்ல, குறைஞ்ச சம்பளமானாலும் அரசு வேலையில உள்ள மறு மணமகன் தேவைன்னு தரகர்கிட்ட சொல்லி வச்சிருக்காங்க. ஜாதகம் ஒத்து வராமல் என்னை காப்பாற்றிட்டு வருது. ஆனா கவலையா இருக்குடி. பயப்படாத, நாங்கெல்லாம் உன்னை விட்டுட்டுவோமா என்ன? உனக்கு ஹெல்ப் பண்ண இருக்கோங்கிற தைரியத்துல காதல நல்லா என்ஜாய் பண்ணு பேபி, தேவி நக்கலாய் கூறினாள். என்ன தேவி, எது எதுக்கு விளையாடுறதுன்னு தெரியாது, அழுதுட போறாள். அவ கிடக்கா மஞ்சு, நீ கவலைப்படாத கீர்த்தனா ஆறுதல் படுத்தினாள். உணவு உண்ட பின் ஸ்கூட்டியில் செல்வம் தியேட்டர் நோக்கி பறந்தனர். புதுப்படம் ரிலீஸ் என்பதால் கூட்டம் முண்டியடித்தது. இவர்களும் கியூவில் நின்று டிக்கெட் வாங்கும் இடம் சென்றதும் ஐநூறு ரூபாய் நோட்டை நீட்டி ஐந்து விரலை நீட்டி ஐந்து என்றாள் கீர்த்தனா. டிக்கெட் கொடுப்பவன் டிக்கெட்டை கொடுத்துவிட்டு மீதி இருநூற்று ஐம்பது கொடுத்தான். அதை அவள் வாங்காமல், ஹலோ சார், டிக்கெட்ல இருபதுன்னு இல்ல இருக்கு, நூறு போக மீதி நானூறு இல்ல கொடுக்கணும் கீர்த்தனா கேட்டாள். ஒரு டிக்கெட் விலை ஐம்பது, இஷ்டம் இருந்தால் வாங்கு, இல்லாட்டி தள்ளுமா, உனக்கு பின்னாடி கூட்டம் காத்துட்டு இருக்குல்ல என்று அலட்சியமாய் கூறவும் டிக்கெட்டையும் மீதி சில்லறையும் பெற்றுக்கொண்டு வெளியே வந்தாள். எரிமலையாய் சீறினாள். நான் இதை விட மாட்டேன். என்னடி இது அநியாயம், இருபது ரூபாய் டிக்கெட்டை ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறது.
வாங்கடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு, இவனுங்களை ஒரு வழி பண்ணாம விடுறதில்ல. இந்த கீர்த்தனா யாருன்னு காட்டாம விடமாட்டேன். புயலாய் கிளம்ப, ஏய் கீர்த்தனா, படம் ரிலீஸ்னா எல்லா தியேட்டர்லயும் நடக்கிறது தான், இத பெருசு பண்ண வேண்டாம், படம் போட்டுருவான் வாடி கீர்த்தனா என தேவி கெஞ்ச காதில் வாங்காமல் அவள் செல்லவும் தோழிகளும் பின்தொடர்ந்தனர். பக்கத்திலேயே போலீஸ் ஸ்டேஷன். எஸ்ஐ இடம் சென்றாள். சார், செல்வம் தியேட்டர்ல இருபது ரூபாய் டிக்கெட்டுக்கு ஐம்பது ரூபாய் வாங்குறான், இது நியாயம் இல்ல. அப்படி சம்பாதிச்சு கொட்டிக்கிட்டாலும் கடைசியில ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆறடி நிலமே, அதுவும் எரிச்சா சாம்பல் தான். இப்படி நிலையில்லாத உலகில எதுக்கு சார் இப்படி அக்கிரமம் பண்றாங்க? இப்படி அநியாயம் செய்தால் யார் தான் தியேட்டருக்கு போவாங்க? திருத்து திருட்டு செய்தி வாங்கி தான் பாப்பாங்க. திருட்டு செய்தி பெருக தியேட்டர்காரங்க தான் காரணமே. சினிமா உலகம் நலிவடைய காரணமே தியேட்டர் முதலாளிகள் தான். எங்க அஞ்சு பேருக்கு இருநூற்று ஐம்பது, இதுல ஐந்து சீடி வாங்கி புது படமா பார்க்கலாம். இப்படி எண்ணிக்கொண்டுதான் மக்கள் எல்லோரும் தியேட்டருக்கு வருவதையே நிறுத்தி கொண்டனர். கீர்த்தனா வேகமாக குற்றம் சாட்டிக் கொண்டே போக, இருங்க இருங்க நான் கூப்பிட்டு விசாரிக்கிறேன் எஸ்ஐ சொல்ல தியேட்டர் மேனேஜருக்கு போன் போய் பதறி எடுத்துக்கொண்டு வந்தான். இனிமேல் இது போல் நடக்காமல் பார்த்துக் கொள்கிறோம் சார். முதலாளிக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், தொலைந்த. சாரி சாரிம்மா, இந்த ஒரு முறை மன்னிச்சுக்க வேண்டிக்கிறேன். அப்பாயின்மெண்ட் ஆகி ஒரு வாரம் கூட ஆகல. மேடத்துக்கிட்ட சொல்லுங்க சார். அவன் கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சினான். செல்வம் தியேட்டர் ஓனருக்கு போன் சென்றது. கம்ப்ளைண்ட் எழுதிய தாளை நீட்டி, சார் ஆக்ஷன் எடுக்க முடியுமா முடியாதா என்றாள். இந்த ஒரு முறை விட்டுடலாமேமா போலீஸ் அதிகாரி கூற, கௌதம் தனது பிஸியான வேலைகளை எல்லாம் ஒதுக்கிவிட்டு அங்கே வர, என் கம்ப்ளைண்டை வாங்க முடியுமா முடியாதா? அசிஸ்டன்ட் கமிஷனர் கிட்ட, கமிஷனர் கிட்ட, கலெக்டர் கிட்ட, ஏன் மனித உரிமை கமிஷன் கிட்டவே நான் போக முடியும். செய்து காட்டட்டுமா சார் என்று கீர்த்தனா சவால் விட, தீப்பிழம்பாய் ஜொலித்த அவன் முகம் கண்டு கௌதமின் மொட்டாய் இருந்த மனம் அவளை கண்டதும் சூரியனை கண்ட பூவாய் பூவை போல் மலர்ந்து மனம் பரப்பியது.